Hi, good evening. இன்றைக்கி எங்கள் ஏரியா எப்படி இருக்குது பாருங்களேன். காலையிலேயே ஒரு மாதிரி மழையும் இல்லாமல் பனியும் இல்லாமல் அழகாக ரம்மியமாக இருந்துச்சு. ஸோ எல்லாருமே வாக்கிங் போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் நான் சிக்ஸ் தேர்ட்டிக்கு தான் எழுந்தேன். வீட்டு பக்கத்தில் செம்பருத்தி பூ நிறைய கிடைக்குதுன்னு உங்கள்கிட்ட நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதை போட்டு செம்பருத்தி போட்டு டீ போட்டு குடிச்சிருந்தேன். என்னடா இன்றைக்கி குக்கிங் ப்ராசஸ் சீக்கிரமாகவே ஸ்டார்ட் பண்ணிட்டேன் தானே பார்க்குறீங்க. இன்றைக்கி மகாலய அமாவாசைனால குறைஞ்சது ஒரு அஞ்சு ஆறு காய்கறியாவது நம்ம சமைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போலேருந்து ஒரு டென் ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ணால் தான் டுவெல் தேர்ட்டிக்காவது சமைச்சு முடிக்க முடியும்னு சொல்லிட்டு ஹரிபரியாக வந்து எல்லாமே நான் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து என்னென்ன பண்ணேன் அப்படின்னா, பருப்பு கடைஞ்சிட்டு சாம்பார் வந்து நேற்றுக்கு தான் வச்சேன். ஸோ அகைன் அதே வைக்க வேணாம்னு சொல்லிட்டு பருப்பு கடைஞ்சிட்டு பீக்கங்காய் பொரியல், அப்புறம் இந்த பச்சை மொச்சை சொல்லுவோம்ல, பொங்கலுக்கு வந்து நமக்கு தை மாதம் கிடைக்கும்ல, அது வந்து இங்கேயே சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு இந்த மந்த்து. ஸோ அதை போட்டு மொச்சை மசால் பண்ணிவிட்டு உருளைக்கிழங்கு வறுவல், உளுந்த வடை, புடலங்காய் வந்து ஒன்றே ஒன்று மட்டும் இருந்துச்சு. ஸோ அதில் வந்து புடலங்காய் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி பண்ணியிருந்தேன். ஸோ இது எல்லாத்தையும் ஏர்லியாகவே ஒரு டுவெல் தேர்ட்டிக்குள்ளே முடிச்சிட்டேன். சாம்பிராணி போட்டுட்டு விரதமெல்லாம் முடிச்சுட்டு இன்றைக்கி நான் பண்ண படைச்ச படையல் வந்து இந்த சாப்பாடு தான். ஸோ என்னோட டே இப்படி தான் போச்சு இன்றைக்கி.